வேகமா வருது. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரப்பட தம்பி. மாடு வெற்றி பெற்றது. வீரர். ஐயா ஐயா, யாரா நீங்க? டேய் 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 ஐயா ஐயா, ஒரே ஆள் பிடிக்கிற இருக்கடா. யார் மாடுறா? சீட்டு கொடுங்கடா. துண்டு கொண்டு வந்தே துண்டு சீட்டை காணுமாடா. திமுக மாணவரணி பிரிவு அழகை. ஏய் தம்பி தம்பி டேய் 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 தம்பி, என்ன தம்பி உங்க ஊருக்கு மைக் பேசுறதுக்கு என்னடா தம்பி இப்படி பண்றீங்க? அண்ணே மாடு அவுத்துருவாங்க. அண்ணே அவுக்க அவுக்கா தம்பி, அப்படியே விடுங்க. அண்ணே அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க. அண்ணே பரிசு கொடுக்காதீங்க. மாண்புமிகு சோழந்தர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. தம்பி தம்பி இங்க வா, அடுத்த மாடு பிடிக்கல, நீ போய் பிடிக்கா போற உடனே இங்க வா. யார் வந்து மாடு பிடி வா, அடுத்த மாடு பிடி வா. வர்ற மாடே பிடிக்க மாட்டீங்களா? தெரிஞ்ச போனதை உதவி. மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு காசு அழகடா அழகடா சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கோயில் மாடுமா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. கோட்டை மாதிரி பாலாஜி மாடுப்பான். அந்த தம்பி வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத தம்பி. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும். ஏமா பின்னாடி மாடுமா ஐ. ஒருத்தர் ஒருத்தர் இன்னொரு 5 பேர் பிடிக்க தம்பி, நல்லா இருப்பிய. அடையாத தம்பி, மாட்டுக்கு ஒரு அண்டா பார்சல். மாடு வெட்டி போட்டது. சோழ கூட்டம் தெரியும் போல இருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயா குண்டனே பேசாம இருந்த மூக்க நாங்க வெட்டி விடல. ஐயா ஐயா, எல்லா மாட்டுலயுமே தவறாப்புலங்க. பெரிய இலந்தை குளம் பெரிய புலி சின்ன புலி சாமி ஜெயபால் மாடுப்பான். எக்ஸ்போர்ட்டர் சங்க தலைவர் மன்னர் அன்பு நண்பர் முடக்கத்தன் மணி அவர்களுக்கும் நன்றி. அழகடா அழகடா விட்டுறா நல்லா புடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பாத்துருவோம். ஆத்தாரே இதுவும் தூக்கி போட்டுச்சுடாப்பா. இல்ல இல்ல எல்லாத்தையும் சொல்லுவோம் சார், நீ கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் இப்பதான் போறோம். ஐயா பாரு, பாரு, கண்ணு விட்டுறோம் அமுக்குறேன் பாருங்க. இதுவும் தூக்கி தூக்கி போடுதா இல்லையா மட்டும் பாருங்க. இதுவும் குத்தி தூக்கி எறியும் பாருங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. பெரிய மாடை பிடிச்சு விட்டாரு தலைவர். தம்பிக்கு ஒரு அண்டா பார்சல் விடு தம்பி. சும்மா அது வாட்டில எதுவும் மேய்ச்சி திருச்ச மாடை கொண்டாந்துருக்காரு, நீ அதை போய் பிடி. கொஞ்சம் ரெடி பண்ணுங்க.
ஆத்த வாழ வாழ பிடிக்காது, வாழ பிடிக்காது. கடைசி நேரத்துல ஆறுதல் பரிசுக்காக ஒண்ணு பிடிச்சிருக்காப்புல தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற தம்பிக்கு அண்டா கூட ஆளா அனுப்பிச்சு விடுங்க. பரிசுப்பா மணி மாடுப்பா அழகர், அருமையான காளை, சூப்பர் காளை, வீரர் வெற்றி பெற்ற சூப்பர் தம்பி. தொட்டு பாரு, ஒருத்தர் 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 மட்டும். அருமையான காளை, அருமையான வீரர், சூப்பர் காளை, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காளை வீரர் பார்த்தெல்லாம் நல்லா பிடிக்கணும், முயற்சி பண்ணி பிடிங்க. ஒரே ஒரு பிடி விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. ஆத்தாடி ஆத்தாடி அதை தெறிக்க விடுதுங்க. அழகுடா அழகுடா. மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு சைக்கிள் தெறிக்க விடுது மணிகண்டன் மாடு. ஆனா ஒரு மாடு விளையாட்டு ஒரு மாடு அவுக்காதீங்கண்ணே. பின்னாடி போன மாடு வீரர் வெற்றி பெற்றார், முன்னாடி போன மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா, சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கு சிறப்பு சிறப்பு. சூப்பர் மாடுங்க, அழகுடா, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்போம். மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா, மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா. கயிறு பிடிக்காத தம்பி, கழுத்து கயிறு பிடிக்காம பிடி. ஆத்தாடி சூப்பரா பிடிக்கிறீங்களே தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். போன பேச்சு கண்ணுடி கூட பிடிக்கிற, நீ நல்லா பிடிக்கிற. மதுரை மாவட்டம் தெத்தூர் முனியாண்டி மாடு கருப்பன். ஒரு ஆள் ஒரு ஆள். சிரஞ்சீவி என்எஃப்சி மாடு மருது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. ரொம்ப பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தம்பி தம்பி விட்டுரு தம்பி, கண்ணுடி விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி. ஐயா ஐயா, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஐயூர் கவிநகர் அருள்மிகு மதுரை வீரர் நொண்டிசாமி மச்ச கலப்பா. ஐயூர் மாடு வெட்டி விடு. கொம்ப விடு தம்பி, கொம்ப விடு தம்பி. மாட்டுக்கு அண்டா போட்டு விட்டுருங்க. மாடு வெட்டி பெற்றது. பழப்பா ஏகே மட்டர்சன் போத்திராஜா மாடு. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. மாடு வெட்டி பெற்று மூணு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துருக்கேன்.